Hi friends, Siragadikka Aasai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். மனோஜும் ரோஹிணியும் ஏதோ பண்ணுறேன் அப்படின்ற பேரில் போயிட்டு பயங்கரமாக சிக்கிக்கிட்டாங்க. அவங்கக்கிட்ட அவங்க பேசின வார்த்தைகளில் கோபப்பட்டு அப்படியே மனோஜை கட்டி வச்சுட்டாங்க. இந்த பக்கம் நம்ம முத்துவும் மீனாவும் அந்த தீபன் கிட்ட பேசி ஒரு வழியாக என்ன விஷயம், எங்கே பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணிட்டாங்க. ஸோ ஃபைனலி அந்த வீட்டில் போய் பேசலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. இப்போது நம்ம தீபனோட வீட்டில் இருக்கிறவங்களும் ரதியோட வீட்டில் இருக்கிறவங்களும் ஒன்றா மீட் பண்ணி பேசுகிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு அரேஞ்ச்மெண்ட் செட் பண்ணுறாரு முத்து. ஆனால் ஃபஸ்ட்டு வந்து நிறைய பிரச்சனைகள் நடக்குது, பேசுகிறாங்க, சண்டை பிடிக்கிறாங்க, அடிச்சுக்கிறாங்க கூட. அதுக்கப்புறம் எவ்வளோ அடிச்சுக்கிட்டாலும் எவ்வளோ பேசினாலும் நம்ம பிள்ளைங்களோட வாழ்க்கை தானே, அவங்க தான் கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு முடிவுக்கு வந்துட்டாங்கல்ல, அப்புறம் எதுக்கு தேவையில்லாமல் சண்டை பிடிச்சிக்கிட்டு அப்படின்னு நம்ம முத்து தான் பேசி கன்வின்ஸ் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் ஓகே அப்படின்னு எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா, அதாவது நம்ம பிள்ளைங்களோட சந்தோஷத்தை தாண்டி நமக்கு என்ன இருக்குது, ஏதோ சின்ன சிறுசுங்க அவசரப்பட்டுடுச்சுங்க, மற்றபடி அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மனசார நேசிக்கிறது உண்மை தானே, அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். யாரோ ஒரு பையன் இவர் யோசிக்கிறாரு நம்ம பிள்ளைங்களை பற்றி, நம்ம அதை பற்றி யோசிக்காம சண்டை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறதுனால என்ன நடக்க போகுது அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. சரி ஓகே அப்படின்ட்டு அதுக்கப்புறம் நம்ம முத்து சொன்னது எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால உண்மையிலேயே நீங்கள் ரொம்ப ரொம்ப திறமைசாலி தான், இப்போ ரெண்டு குடும்பத்தோட பிரச்சனையை சின்னதாக பேசி முடிச்சு இதை சால்வ் பண்ணி வச்சுட்டீங்க. ஆனால் நாங்கள் இதை பேசியிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இவ்வளோ சீக்கிரம் இந்த பிரச்சனையை முடிச்சிருப்போமான்னு தெரியல அப்படின்னு அவங்க ரொம்ப பெருமையாக முத்துவை பற்றி பேசிட்டு இருக்காங்க. நீங்கள் பரவாயில்ல, நல்லவராக தான் இருக்கீங்க, நல்ல விதமாக எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணுறீங்க, ஆனால் உங்கள் அண்ணன் அப்படி இல்லை, ரொம்ப தப்பாக பேசிட்டாரு, அதான் பிடிச்சி கட்டி வச்சுட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே ரோஹிணி வந்து எதோ ட்ரை பண்ணுறாங்க மனோஜை விட சொல்லி கேட்குறதுக்கு. ஆனால் அவங்க யாருமே இடம் கொடுக்கல. இப்போது முத்துக்கிட்ட நம்ம மனோஜை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ரோஹிணிக்கு தெரியுது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா முத்துவும் மீனாவும் அங்கே வந்திருக்காங்க. அவங்க என்னெல்லாம் பேசிக்கிட்டாங்க, அவங்க என்ன பேசி இந்த பிரச்சனையை சரி பண்ணாங்க அப்படிங்கிறத முதற்கொண்டு எல்லாமே ரோஹிணிக்கும் காதில் விழுந்துக்கிட்டு தான் இருந்தது. இப்போ இவங்க ரெண்டு பேரும் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறாங்க. உன் தம்பி எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணிட்டான் அப்படின்னு, உன்னால தான், நீ சொன்னதுனால தான் நான் பணம் கொடுத்துடலாம் அப்படின்னும் அந்த அபார்ட் பண்ணிடலாம் அந்த குழந்தைய அப்படிங்கிறத பற்றியும் பேசினேன். ஆனால் பாரு இப்போ தண்டனை எனக்கு, உன்னால தான் ரோஹிணி எப்பவுமே எனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் ஏதாவது ஒரு பிரச்சனையை சரி பண்ணலான்னு நினச்சேன், இப்படி வந்து முடிஞ்சிடும்னு தெரியல அப்படின்னு. இல்லை என்ன ஏதோ பெருசாக முட்டாள் அப்படிங்கிற மாதிரியும் நீ ரொம்ப கிளவருங்கிற மாதிரியும் எப்போவுமே பேசிட்டு இருப்பல்ல, ஆனால் பார்த்தல முத்து எவ்வளவோ பெட்டரு, நீ முட்டாள்தனமாக தான் யோசிக்கிற, நீ நானும் கிட்டத்தட்ட ஒரு வேளை முட்டாள தான் இருப்போமோ அப்படிங்கிற மாதிரி மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி மறுபடியும் சேர்லேருந்து தள்ளி விடவும் சவுண்ட் கேட்குது. என்னது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஓடி வந்து பார்த்தா மனோஜ் இப்போ உட்காந்துட்டு இருந்த அந்த சேரு உடஞ்சிருச்சு. என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க நீ அப்படின்னு கத்துறாங்க அவங்க அந்த வீட்டுக்காரங்க. அதுக்கப்புறம் இல்லை சும்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு, என்னம்மா ஏதாவது பண்ணிட்டு நாங்கள் கட்டி வச்சோம் அதனால தான் செத்து போயிட்டான்னு சொல்லி எங்கள் மேலே பழிய போட பார்க்குறீங்களா அப்படின்னு அவங்க ஒரு பக்கம். நம்ம முத்துவும் மீனாவும் பயங்கரமாக சிரிக்கிறாங்க மனோஜை பார்த்துட்டு. அதுக்கப்புறம் மற்றவங்களும் சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டால் அப்போதான் மனோஜும் ரோஹிணியும் பேசின விஷயத்தை பற்றி முத்து கிட்ட சொல்கிறாங்க அந்த ஃபேமிலியில் இருக்கிறவங்க. பயங்கரமாக கோவம் வருது. ஏண்டா இப்படியா பண்ணுவே அப்படின்னு, வேற என்னடா பண்ண சொல்கிற அப்படின்றாங்க. ஏன் வேற எதுவும் பண்ணான்னு அதாவது வேற ஏதாவது பண்ணுனா இந்த பிரச்சனையை சரி பண்ண முடியாதா, லூஸ் மாதிரி வந்து பேசி வச்சிருக்க அப்படின்றாங்க. இங்கே பாருடா, என்ன லூசுன்னு சொல்கிற வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படின்னு மனோஜுக்கு கோவம் வருது. இதில் ரோஷம் வேற. எந்திரி அப்படின்றாங்க. நீ தான் அதாவது புத்திசாலி இல்லை, என்னதான் முட்டாளுன்னு சொல்லிட்ட, புத்திசாலி என்ன பண்ணணும், கட்டை அவுத்து விடணும்ல, அப்போதானே என்னால் எந்திரிக்க முடியும் அப்படின்னு. இதெல்லாம் நல்லா பேசு அப்படின்னு சொல்லிட்டு, சார் எங்கள் அண்ணன் தான், சரி விடுங்க, அதான் பிரச்சனை முடிஞ்சிருச்சுல, அவன் ஏதோ தெரியாமல் பேசுகிறான், அவன் எப்பவுமே இப்படி தான், தயவு செஞ்சு அவனை விட்டுடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகேப்பா அப்படின்னு கட்டை அவுத்து விட்டுடுறாங்க. கல்யாணத்துக்கு கண்டிப்பாக கூப்பிடுங்க, குடும்பத்தோடு வந்து கலந்துக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ப்ளீஸ் எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா கிட்ட எந்த பிரச்சனையும் பண்ணாதீங்க, உங்களுக்கு நேரம் இருந்தால் இனி எங்களால் உங்களுக்கு எந்த தொந்தரவும் வராதுன்னு மட்டும் அவங்கக்கிட்ட ஒரு ஃபோன் காலில் சொன்னால் கூட போதும், ரதி கிட்ட நம்பர் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க தம்பி, என்ன பண்ணுறதுன்னு நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இவங்க எல்லாரும் கிளம்பி வீட்டுக்கு போகிறாங்க. இப்போ மனோஜை கைத்தாங்கலாக கூட்டிகிட்டு போகிற மாதிரி ஆயிடுச்சு. அவங்க வேற ஒரு வாட்டி கட்டி வச்சுட்டாங்க. இப்போது இவ ரோகிணி வேற ஒரு முறை கீழே தள்ளி விட்டுட்டாங்க. அவருக்கு கட்டி வச்சதுனாலையும் அவங்க தள்ளி விட்டதுனாலையும் கொஞ்சம் உடம்பு அசதியாக இருக்குது. ஸோ கார்லேருந்து இறக்கி கைத்தாங்கலாக கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. டே மனோஜ் என்னடா ஆச்சு அப்படின்னு நம்ம விஜயா ஒரு பக்கம் அப்படியே பதறாங்க. பதறாதீங்க, அவன் ஒன்றும் நேஷ்னல் அவார்டு வாங்கிட்டு வரல, ரொம்ப நீங்கள் சந்தோஷப்படுறதுக்கோ இல்லை இந்த மாதிரி பதறதுக்கு ஆக்சிடென்ட் ஆகி உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டல்ல இருந்தெல்லாம் வீட்டுக்கு வரல, மோசமான ஒரு அதுவும் கேவலமான ஒரு விஷயத்த செஞ்சு அவமானப்பட்டு வந்து நிற்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க முத்து. இப்போ இதை எங்க சொல்லி ஆகணுமா அப்படின்றாங்க ரோகிணி. அம்மா சொல்லுவாங்க, சொல்லணுமா வேணாவான்னு அப்படின்றாங்க. என்னடா நீ சொல்லு, அவ கிடைக்கிறா அப்படின்றாங்க. இப்போ சொல்லலாமா பார்லர் அம்மா அப்படின்றாரு முத்து. சொல்லி தொலைங்க அப்படின்னு மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு சொல்லுங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நான் சொல்றதை விட நீங்க சொன்னாதான் கரெக்டாக இருக்கும், நீங்களே சொல்லுங்க அப்படின்றாங்க. ரோகிணி வந்து திரு திருன்னு முழிக்கிறாங்க. அவகிட்ட என்ன கேட்டுக்கிட்ட, நீ சொல்லுடா அப்படின்றாங்க முத்துவை. இப்போ முத்து சொல்றாரு, இல்லை உங்களை இந்த பிரச்சனையில இருந்து காப்பாத்துறதா நினச்சிக்கிட்டு அதி புத்திசாலித்தனமா ஒரு விஷயத்த பண்ணியிருக்கிறான் என் அண்ணன், அதை தான் அதனால அவங்க பிடிச்சி கட்டி போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படி என்னடா பண்ண, எனக்காக நீ போய் பேசுனியா, என்ன ஒத்து வந்துட்டாங்களா அப்படின்னு. அவங்களா மா அவ்வளோதான், டோட்டலாக உங்களை கதையே முடிச்சு வச்சிருப்பான், அந்த மாதிரி ஒரு வார்த்தையை போய் பேசியிருக்கான் அப்படின்றாங்க. என்னடா பேசி தொலைச்ச அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா, அந்த குழந்தைய அபார்ட் பண்ண சொல்லிட்டும் நம்மளோட ஸ்கூலில் நடந்ததுனால, நம்ம டான்ஸ் ஸ்கூலில் நடந்ததுனால ஒரு நர்ஸ்டைடாக ஒரு 1 லட்ச ரூபாய் 50,000 ரூபாய் கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி பேசலான்னு சொல்லி போய் பேசினா, அவங்க என்னடான்னா நான் நல்லதுக்கு தான் சொன்னேன், என்ன கட்டி வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கடைசியில் முத்து வந்து ஏதோ பேசி காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருக்கும் பயங்கரமாக சிரிப்பு வருது. அண்ணாமலை இருந்துட்டு நிறுத்துங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு போய் என்னடா நடக்குதுங்க அப்படின்னு முத்துக்கிட்ட கேட்குறாங்க. பா அதான் சொன்னா இல்லை அப்படின்னு முத்துவும் சிரிக்கிறாரு. உடனே விஜயா இருந்துட்டு சும்மா சிரிக்காதீங்க, அவன் எனக்காக தானே போயிருக்கான் அப்படின்னு. உங்களுக்காக போனதெல்லாம் சரிதான், ஆனால் அதை சரி பண்ணலை, அவனை காப்பாற்றவே நான் போக வேண்டியதாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. விஜயாவுக்கும் ஒன்றுமே புரியல, இப்போ கடைசியில் என்னதான் நடந்துச்சு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் தான் முத்து சொல்கிறாரு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அந்த பொண்ணுக்கும் அந்த பையனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு ரெண்டு குடும்பத்துக்கிட்டையும் பேசி பிரச்சனையை முடிச்சு விட்டாச்சு, இனிமேல் உங்களை அவங்க எந்த தொந்தரவும் பண்ண மாட்டாங்க அப்படின்னு முத்து சொல்கிறாரு.
என்னமோ நீ தான் பெருசாக பண்ணிட்ட மாதிரி பேசுகிற அப்படின்றாங்க. நான் பண்ணணும், நீ பண்ணியோ, நடந்துருச்சுல, அது வரைக்கும் சந்தோஷம் மா, இனிமேல் உங்களை அவங்க தொந்தரவு பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போயிடுறாங்க. என்னடா மனோஜ் பண்ணியிருக்க நீ தான் ஏதாவது பண்ணுவேன்னு நினச்சேன் அப்படின்றாங்க. அப்போது இந்த ஐடியா உனக்கு யார் கொடுத்தது முதல்ல அப்படின்னு மனோஜ் கொஞ்சம் கூட யோசிக்காம ரோஹிணி தாம்மா, அவள் சொல்லலைன்னா நான் வேற ஏதாவது ஸ்மார்ட்டாக ஹேண்டில் பண்ணியிருப்பேன் இதை அப்படின்றாரு. உடனே ரோஹிணி மேலே நம்ம விஜயாவுக்கு கோவம் வருது. வீட்டில் இருக்கிற எல்லாரையும் ஏமாற்றி டார்ச்சர் பண்ணி இந்த மாதிரிலாம் பண்ணது உங்களுக்கு பத்தலை, இப்போ இந்த விஷயத்த வேற பண்ணி வச்சிருக்க, என் பையனை ஒரேடியை முடிச்சு கட்டிடலான்னு பிளான் பண்ணிட்டியாடி நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அத்தை நான் ஏதோ உங்களுக்கு நல்லது பண்ணதான் அப்படின்னு, நீ பண்ண நல்லது எல்லாமே போதும் தாயி போ அப்படின்னு சொல்லிட்டு மனோஜுக்கு போய் வத்தனை கொடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் கூட்டு உள்ளே போயிடுறாங்க. இப்போது முத்து கேட்டுக்கிட்டதுக்காக ரதி வீட்டில இருந்து கிளம்பி வராங்க. இங்கே வந்துட்டு நாங்கள் இவ்வளோ பெரியவங்க அப்படின்னு யோசிக்காம, ப்ளஸ் என் பிள்ளைங்களுக்கு டான்ஸ் சொல்லி கொடுக்குறவங்க, ஒரு கலையை கற்றுக் கொடுக்குறவங்கன்னு கூட நான் மதிக்காம உங்களை ரொம்ப அவமானப்படுத்திட்டோம், கையெல்லாம் ஓங்கிட்டோம், எங்களை மன்னிச்சிடுங்கம்மா அப்படின்னு மன்னிப்பு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் விஜயாவுக்கே ஆச்சரியமா இருக்கு, என்னடா இது இந்த அளவுக்கு இறங்கிட்டாங்களே அப்படின்னு. சரி ஓகே அப்படின்ற மாதிரியும் கிளம்புங்க அப்படின்னு விஜயா சொல்றாங்க. மா போகிறோம், இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறோம், நீங்கள் முத்து மாதிரி ஒரு பிள்ளையை பெற்றுக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்றீங்க அப்படின்னு விஜயா கேட்குறாங்க. என்னம்மா உங்க பிள்ளைய பத்தி இவ்வளோ பாராட்டுறோம், நீங்க என்னமோ சாதாரணமாக என்ன சொல்றீங்கன்னு கேட்குறீங்க. உங்க பிள்ளை மட்டும் இல்லைன்னா எங்க பிள்ளை தற்கொலை பண்ணியிருக்கோம், அந்த பையனும் ஏதாவது தப்பான முடிவு தான் எடுத்திருந்திருப்பான், நாங்கள் இவ்வளோ சுமூகமாக இந்த பிரச்சனையை முடிச்சிருக்கவும் மாட்டோம், நாங்கள் ஏன் போய் பேசணும், எங்கள் பொண்ணோட வாழ்க்கையை தானே அந்த பையன் கெடுத்திருக்கான் அப்படின்னும் அவங்க வந்து பேசட்டும்னு நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் அவங்க பொண்ணு பெற்றவங்க அவங்க வந்து பேசட்டும் அப்படின்னு அவங்க ஈகோ பார்த்துட்டு காத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது நாங்கள் ரெண்டு பேருமே ஒரே மனநிலைமையில ஈகோனால எங்கள் பிள்ளைங்களோட வாழ்க்கையை நாசம் பண்ணியிருப்போம். ஆனால் முத்து தம்பி தான் எல்லாத்தையும் பேசி சரி பண்ணி ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிற அளவுக்கு இந்த பிரச்சனையை முடிச்சு வச்சிருக்கிறாரு. நீங்கள் நல்லா இருக்கணும் தம்பி, நீங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே எப்பவுமே சீரும் சிறப்புமாக நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டும் எங்களை மன்னிச்சிடுங்கம்மா, திரும்பவும் நான் உங்ககிட்ட ரொம்ப தப்பாக நடந்துக்கிட்டோம், எங்களை மன்னிச்சிடுங்க அப்படின்லாம் சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. விஜயாவுக்கு பயங்கர சந்தோஷம். முத்துவை பற்றி பெருமையாக பேசிட்டு போனதையுமே உள்ளுக்குள்ளே யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் வெளியே காமிச்சிக்கிறது இல்லை பெருசாக. இப்போ அண்ணாமலை இருந்துட்டு என்னமோ என் மனோஜ் பார்த்துக்குமா, மனோஜ் இந்த பிரச்சனையை சரி பண்ணிடுவான் அப்படின்லாம் சொன்னேன், இப்போ பார்த்தல முத்துவால தான் இந்த பிரச்சனை சரியாயிருக்கு. அவங்க அந்த கேள்வி கேட்டுட்டு போனாங்க, அந்த அளவுக்கு மோசமாக நடந்துக்கிட்டாங்க, வந்து மன்னிப்பு கேட்டுட்டு நீங்கள் புண்ணியம் பண்ணியிருக்கணும் முத்து மாதிரி ஒரு பிள்ளையை பெற்றுக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு போகிறாங்க. இவங்க மட்டும் இல்லை, ஊரில் எல்லாருமே அதை தான் சொல்கிறாங்க. ஆனால் உனக்கு தான் அவனோட அருமை தெரியவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அண்ணாமலை வெளியே கிளம்பிடுறாரு. இப்போது நம்ம விஜயா வந்து அமைதியாக உட்காந்து ஏதோ யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படி யோசிக்கும் போது கிருஷ் வந்துட்டு சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாரு விஜயா கிட்ட.
இல்லை அப்படின்னு பதில் சொல்கிறாங்க. ஏன் சாப்பிடாம இருக்கீங்க, உங்களுக்கு தான் உடம்பு சரியில்லையாமே, டைமுக்கு சாப்பிடணும், மாத்திரையெல்லாம் போடணும் அப்படின்னு மீனா ஆண்டி சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு ஏதாவது வேணுமா, நான் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை வேண்டாம் அப்படின்னு நம்ம விஜயா சொல்கிறாங்க. நான் உங்ககிட்ட ஒன்றே ஒன்று கேட்கட்டுமா அப்படின்னு. என்னப்பா அப்படின்றாங்க. இல்லை ஒரே ஒரு முறை நான் உங்களை பாட்டின்னு கூப்பிட்டுக்கவா அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம விஜயாவுக்கு ஒரு மாதிரி எமோஷ்னல் ஆகுது. ப்ளீஸ் ஒரே ஒரு முறை கூப்பிட்டுக்கிறேனே, எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும், நீங்கள் டான்ஸ்லாம் சூப்பராக ஆடுவீங்களாமே ஆண்டி சொல்லியிருக்கிறாங்க, அதனால தான். ஆண்டியை கூட உங்களுக்கு பெருசாக பிடிக்காது அப்படின்லாம் அவங்க சொல்லுவாங்க. ஏன் பிடிக்காது? ஆனால் ஆண்டிக்கும் அங்கிளுக்கும் உங்கள் மேலே எவ்வளோ பாசம் தெரியுமா, ஆனால் நீங்கள் தான் யார்கிட்டையுமே நல்லா பேச மாட்டீங்க அப்படின்லாம் சொல்லிட்டு நம்ம கிருஷி வந்து ரொம்ப அழகாக பேசிகிட்டு இருக்காங்க விஜயா கிட்ட. அவங்களுக்கு அப்படியே மனசு இலக ஆரம்பிக்குது. ஆனாலும் அந்த திமிரு கெத்து அவங்க மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. சரி சரி போ அப்படின்னு, ஒரே ஒரு முறை உங்களை பாட்டின்னு கூப்பிட்டுக்கிறேனே அப்படின்றாங்க. ஒன்றும் தேவையில்லை போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி ஓகே, நீங்களா என்னைக்காவது சொல்லுங்க, நான் உங்களை ஒரே ஒரு முறை பாட்டின்னு கூப்பிட்டுக்கிறேன் இங்கேருந்து போகிறதுக்கு முன்னாடி, ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம விஜயாவோட மைண்ட் வாய்ஸில் ஏதோ ஒரு விஷயம் கேட்குது. மா ப்ளீஸ்மா சொல்லுங்கம்மா, என்னை விட்டுட சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு யாரோ அழுகுற மாதிரியும், அவனை பிடிச்சிட்டு போங்க, அவனை பிடிச்சிட்டு போங்க, அவனை வெளியவே விடாதீங்க அப்படின்னு நம்ம விஜயா சொல்கிற மாதிரியும் ஒரு வாய்ஸ் அவங்க மைண்டில் கேட்குது. அதை யோசிச்சு பார்க்குறாங்க. ஆக்சுவலாக அது என்ன அப்படின்னா, நம்ம முத்து வந்து ஏதோ தப்பு பண்ணிட்டாருன்னு சொல்லி போலீஸில் மாட்டி விட்டுருக்காங்க. போலீஸ்காரங்க சீர்திருத்த பள்ளியில் கொஞ்ச நாள் வச்சுருந்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. அது என்னை காப்பாற்றுங்கம்மா அப்படின்னு நம்ம முத்து வந்து விஜயா கிட்ட கேட்கவும், அவனை வெளியவே விட்டுடாதீங்க, பிடிச்சி ஜெயிலில் போட்டுக்கோங்க அப்படிங்கிற மாதிரிலாம் விஜயா வந்து முத்துவை இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இதுக்கு காரணம், அதாவது முத்து இந்த தண்டனையை ஏற்றுக்கிறதுக்கு பின்னாடி மனோஜ் தான் இருந்திருக்காரு அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் விஜயாவுக்கு தெரியல. ஆனால் முத்து பாவம் இல்லை, என்ன இருந்தாலும் அவன் ஏதோ குழந்தை தப்பு பண்ணிட்டாங்கிறதுக்காக நம்ம அவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணிட்டோமே அப்படின்னு அந்த தப்புமே மனோஜ் தான் பண்ணியிருக்கிறாரு, நம்ம முத்து பண்ணலை. ஆனால் விஜயாவுக்கு தெரியும் போது ரொம்ப ரொம்ப வருத்தப்படுவாங்க, மனசு உடஞ்சி போயிடுவாங்க அப்படிங்கிறது தான். இப்போ யோசிக்கிறாங்க, கிறிஷ் கூட நம்ம வீட்டில் முத்து மாதிரி தானே கிட்டத்தட்ட, எந்த ஒரு பாசமும் இல்லாத அனாதை குழந்தை மாதிரி இருக்கானே, அவங்க அம்மா இருக்காங்க பாட்டி இருக்காங்கன்னா கூட இந்த வீட்டில் இருக்க அவன் ஆசைப்படுறான், முத்துவும் மீனாவும் தத்தெடுத்துக்க சொல்லி பர்மிஷன் கொடுத்துடலாம், அவங்க தத்தெடுத்து அவனை நல்லபடியாக வச்சுக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. இது வந்து எந்த அளவுக்கு முடிவு ஸ்ட்ராங்காக இருக்கும் நம்ம விஜயாவோடது அப்படிங்கிறது தான் தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கிறிஷை கூட்டிகிட்டு போய் அவங்க பாட்டிக்கிட்ட விட்டுட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிறாங்க. விஜயா கிட்டேயும் சொல்கிறாங்க, அண்ணாமலை வந்து ஸ்கூலுக்கு போனவர் வரவே இல்லை, ஏற்கனவே 2-3 நாள் ஸ்கூலு கெட்டுடுச்சு இவனது, அவங்க பாட்டி கூட விட்டுடலாம், அவங்க பாட்டி பார்த்துப்பாங்கன்னு. ஏன் டிஸ்சார்ஜ் பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்களா அப்படின்றாரு அப்படின்னு கேட்குறாங்க விஜயா. ஆமாம் டிஸ்சார்ஜ் பண்ணுறதா சொல்லிட்டாங்க, இனிமேல் டான்ஸ் கிளாஸில் எந்த பிரச்சனையும் வராதுமா, நீங்கள் கிளாஸ்க்கு போகிறதுனா போங்க, நாங்கள் வேணால் ட்ராப் பண்ணிட்டு போகிறதா அப்படின்னு கேட்குறாங்க.
ஆமாம் என்னையும் அங்கே விட்டுடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கிறிஷுக்கு வந்து உட்காரதுக்கு இடம் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம விஜயா மடியில் உட்காந்துக்கிறாங்க. அது ரொம்ப பிடிச்சிருக்கு அவங்களுக்கு. கிறிஷை வந்து மிஸ் பண்ணுற மாதிரியே தோணுது. நீ என்னை பாட்டின்னு கூப்பிடணும்னு சொன்னல, வேணா ஒரு வாட்டி கூப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. பாட்டி அப்படின்னு சொல்லவும் விஜயாவுக்கு அப்படியே எமோஷ்னலாக இருக்குது, கண்ணெல்லாம் கலங்குது. அதுக்கப்புறம் பார்த்தல அப்படின்னு முத்துவும் மீனாவும் சைகை பண்ணிக்கிறாங்க, கண்ணுக்குள்ளே சிக்னல் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஸ்கூல் வந்துடுது. சரி போகிறேன், இன்னொரு நாள் வீட்டுக்கு வா சரியா அப்படின்னு கிறிஷ் கிட்ட பேசிட்டு விஜயா பார்வதி வீட்டுக்கிட்ட இறங்கிக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க 3 பேரும் அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இருக்காங்க. ரோஹிணிக்கு எப்படி தெரியும்னு தெரியல அவங்க டிஸ்சார்ஜ் ஆக போகிற விஷயம். டாக்டர் கிட்ட அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. முத்து பணம் கட்டுறதுக்கு முன்னாடி நம்ம பணம் கட்டிடணும் அப்படின்னு சொல்லியும், நான் அந்த பணத்தை டைரெக்டாக வந்து கொடுத்தேன்னு சொல்லாதம்மா, அக்கௌண்ட்டுக்கு அனுப்பி விட்டேன், ஹாஸ்பிட்டலுக்கே வந்து நான் பணத்தை அனுப்பி விட்டுட்டேங்கிற மாதிரி சொல்லிடு, நான் நீ டிஸ்சார்ஜ் ஆகி அவங்க வீட்டுக்கு போனதுக்கப்புறம் நான் வந்து பார்க்குறேன், அவங்க உன்னை கண்டிப்பாக கூப்பிட்டு போகிறதுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கிறிஷோட பாட்டி இருந்துட்டு, ரோஹிணி நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், அது மட்டும் நீ கேட்டுக்கோ, இப்போ நீ காது கொடுத்து மட்டும் கேளு, நீ எப்போ ஃப்ரீயாக இருக்கியோ இல்லை எப்போ உனக்கு இந்த விஷயத்த யோசிக்கணும்னு தோணுதோ அப்போ யோசி அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதோ சொல்லணும்னு முடிவு பண்ணிட்டேன், கண்டிப்பாக என்னை கஷ்டப்படுத்துவேன்னு நினைக்கிறேன், பரவாயில்ல சொல்லு அப்படின்றாங்க. அப்போ தான் நம்ம கிறிஷோட பாட்டி சொல்கிறாங்க, இல்லை கிறிஷை வந்து தத்தெடுத்துக்கிறதா முத்துவும் மீனாவும் கேட்டாங்கல்ல, அவங்க தத்து எடுத்துக்கிட்டுமே, அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக கிறிஷ் எல்லாரோட மனசுல இடம் பிடிச்சிருவான், நீயும் கிறிஷ் கூட இருந்த மாதிரி இருக்கும், அவனுக்கும் அந்த ஏக்கம் இல்லாமல் இருக்கும், எனக்குமே நம்ம இல்லாட்டினா கிறிஷுக்கு யார் இருக்கா அப்படிங்கிற அந்த பயம் வேதனைலாம் இருக்காது. முக்கியமாக எனக்கு அந்த அந்த யோசனைலாம் இருக்கிறதுனால தான் அடிக்கடி உடம்பு முடியாமல் போயிடுது. நானும் கிறிஷை அப்பப்போ வந்து பார்த்துக்கிறேன், எனக்கு என் பிள்ளைய நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம், மாமியார் வீட்டில் வாழ்ந்துட்டு இருக்கா, பிள்ளையோட இருக்கா அப்படின்னு ஒரு மன திருப்தியாவது இருக்கும்ல அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. அப்போது நம்ம ரோஹிணி சொல்கிறாங்க, இங்கே பாருமா, நீ கிறிஷை பார்த்துக்க முடியாமல் என் தலையில் கட்டிடணும்னு நினைக்கிறேங்கிறது எனக்கு நல்லாவே தெரியுது. ஆனால் கிறிஷுக்கு நான் தான் அம்மாங்கிற விஷயம் அந்த வீட்டில் இருக்கிற யாருக்காவது ஒருத்தங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கூட அவ்வளவுதான், மனோஜ் கூட நான் வாழ போகிற வாழ்க்கை கேள்விக்குறியாயிரும். மனோஜ் மட்டும் இல்லை, அந்த வீட்டில் இருக்கிற யாருமே எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது நானே இன்னைக்கோ நாளைக்கோன்னு என் வாழ்க்கையை கடந்துகிட்டு இருக்கேன். அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கும்போது கிறிஷை பற்றி விஷயத்த அந்த வீட்டில் சொல்லுன்னு சொல்றியே, கிறிஷ் என்னோட பையன், ஏற்கனவே எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படிங்கிற விஷயத்த நான் சொன்னால் கண்டிப்பாக எங்கள் வீட்டில் ஒரு பிரளயமே வெடிக்கும். நான் பணக்காரி, மலேசியாவிலேருந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொன்ன அந்த பொய்யவே தெரிஞ்சதுமே என்னை எப்படி அடித்தாங்க தெரியுமா, எவ்வளோ அவமானப்படுத்தினாங்க. ஆனால் ஏதோ ஒன்று பண்ணி திரும்பவும் அந்த வீட்டுக்குள்ளே போயிட்டேன். எனக்கு மனோஜ் வேணும், இவ்வளவு நாள் அவர் கூட வாழ்ந்தும் கூட என் பக்கம் முழுசாக மனோஜை கொண்டு வர முடியல. அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்களோ அதை தான் கேட்குறாங்க. ஆனால் என்னோட வாழ்க்கையை நான் சரி பண்ணிக்கிற வரைக்கும் எனக்கு டைம் கொடு, கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் நான் கிறிஷை கூட்டிகிட்டு போகிறேன். முத்துவும் மீனாவும் தத்து எடுத்துக்கிறத பற்றி நீ சொல்கிறேன்னு அதாவது என்கிட்ட கேட்குறல, ஆனால் அதை பற்றி மட்டும் இனி யோசிக்கவே யோசிக்காத. ஏன்னா அவங்க கூடயே கிறிஷ் வந்தாலும் கூட எனக்கு ஏக்கமாக இருக்குது, அவங்க கூட கிறிஷ் ரொம்ப க்ளோஸாக இருக்கிறத பார்த்துட்டு எனக்கு என் பையன் கூட இருக்கணும்னு ஆசையாக இருக்காதா? எங்கேயோ இருக்கான், அம்மா கூட இருக்கான், நம்ம போய் போய் பார்த்துக்கிறோங்கிறது எனக்கு வேற ஃபீலிங்காக இருக்குது. ஆனால் எங்கள் வீட்டிலே இருந்துக்கிட்டு நான் அவன்கிட்ட போய் பேசுறது, என்ன அவன் ஆண்டின்னு கூப்பிடுறது, யாரோ மாதிரி நடத்துறதெல்லாம் எனக்கு பிடிக்கவே இல்லைன்னு. ஏன்டி அப்படி பேசுகிற? முத்துவும் மீனாவும் தத்தெடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவன் வந்து உங்களை பெரியம்மா பெரியப்பான்னு தானே கூப்பிடுவான், அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாமா, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறேன்ல அப்படின்னு சொல்லிட்டு இப்படி திரும்புகிறாங்க. கரெக்டாக நம்ம முத்து மீனா கிருஷ் வந்து அங்கே நிற்கிறாங்க. ஐயோ எது எதை கேட்டாங்கன்னு தெரியலையே, இவங்களை ஏதோ எதர்ச்சியாக பார்க்க வந்தோன்னு கூட சொல்லிக்கலாம், ஆனால் எப்படி சமாளிக்கிறது, என்னென்ன கேட்டாங்கன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரிலாம் பயந்துக்கிட்டு இருக்காங்க. வாங்க முத்து அப்படின்னு சொல்லிட்டு முத்து நடந்து வர ஸ்டைலையே தெரிஞ்சிருச்சு, ஏதோ விஷயம் புரிஞ்சிருக்குது அவருக்கு நம்ம பேசினதுல அப்படிங்கிற மாதிரி. இப்போ கிருஷ் வந்து ஓரமாக நிற்கிறாங்க. நீங்கள் எங்கே, நீ எங்கே இங்கே அப்படின்னு கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட்டு சும்மா தான் இவங்க இன்னைக்கு டிஸ்சார்ஜ்னு சொன்னாங்க, லாஸ்ட்டாக கிருஷை கூட்டிகிட்டு வந்தேன்ல அன்னைக்கு, அதான் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ முத்து ரோஹிணியை ஒரு மாதிரி முறைச்சிட்டு வேற எதுவும் இல்லைல்ல அப்படின்னு கேட்குறாங்க. வேற என்ன இருக்க போகுது, வேற எதுவும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ கிரிஷ் எப்படி இருக்க அப்படின்னு சொல்லி, பாட்டி இன்னைக்கு டிஸ்சார்ஜ் ஆகிடுவாங்க, இனிமேல் நீ பாட்டி கூடவே இருக்க போற அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நான் கிளம்புறேன் அப்படின்றாங்க. ஒரு நிமிஷம் அப்படின்னு ரோஹிணியை நிறுத்திட்டு நம்ம முத்து கேட்குறாரு மீனா கிட்ட, மீனா நம்ம இங்கே வந்து ஒரு 1/4 மணி நேரம் இருக்கும்ல அப்படின்றாரு. ஆ இருக்குங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க ரோஹிணியை முறைச்சிக்கிட்டே. 1/4 மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்துட்டாங்களா, அப்போ நம்ம பேசின எல்லாத்தையும் கேட்டுட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி ரோஹிணி அப்படியே பதற்றப்படுறாங்க. இருந்தாலும் எதுவும் தெரியாத மாதிரி நம்ம கிளம்பிடலாம், ஏதாவது கேட்கறதுக்கு முன்னாடி அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு சரிங்கம்மா உடம்பு பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி கிளம்ப பார்க்குறாங்க. பார்லர் அம்மா ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க நிற்கிறாங்க. இங்கே வாங்க உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு கூப்பிட்டுட்டு, கிரிஷ் இதுதானே உன் அம்மா அப்படின்னு கேட்குறாங்க. கிரிஷ் வந்து திரு திருன்னு முழிக்கிறாரு. சொல்லாதடா அப்படின்னு சிக்னல் பண்ணுறாங்க. அவனுக்கு என்ன கண் அசைக்கிறீங்க, அவன் தான் நீங்கள் பேசின எல்லாத்தையுமே நாங்கள் கேட்டுட்டோம்னு அவனுக்கு தெரியுமே, அப்புறம் எப்படி அவனும் உங்களை மாதிரி என்கிட்ட போய் சொல்வானா, அவனுக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. புரியலையா, எங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சுன்னு சொல்கிறேன், ஏன்னா நீ ஆரம்பத்துலேருந்து பேசிகிட்டு இருந்தல அது எல்லாத்தையும் நான் இங்கே தான் நின்று கேட்டுட்டு இருந்தேன் அப்படின்றாங்க. அப்போது இவங்களோட பொண்ணு நீ தான், கிறிஷோட அம்மா நீ தான், அப்போ உனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு, குழந்தை பிறந்திருக்கு, இல்லை கல்யாணம் ஆகாமே குழந்தை பிறந்துச்சா அப்படின்லாம் சொல்லிட்டு ரொம்ப கொச்சத்தனமாக கேட்குறாரு முத்து. அவங்க கோவத்தில் அந்த மாதிரி வார்த்தையை விடுறாரு முத்து அப்படின்னு சொல்லிட்டு ஷாக், ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க, கோவப்படுறாங்க. என்ன உனக்கெல்லாம் கோவமே வரக்கூடாது, எவ்வளோ பெரிய விஷயத்தை மறைச்சு என் அண்ணனை கல்யாணம் பண்ணியிருக்க, அவனுக்கு தெரியுமா இது அப்படின்றாங்க. தெரியாது அப்படின்னு சொல்லி தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. நீ எல்லா விஷயத்துலையும் நேர்மையாகவும் உண்மையாகவும் இருந்திருந்தீன்னா இப்படி யார் முன்னாடியும் தலை குனிஞ்சு நிற்க வேண்டிய அவசியம் இருந்திருக்காது உனக்கு, இப்போவாவது உண்மையை சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ கிறிஷோட பாட்டி இருந்துட்டு நான் சொல்கிறேன் முத்து அப்படின்றாங்க. மா அப்படின்னு சொல்லவும் அதான் எல்லாம் தெரிஞ்சிருச்சு, அப்புறம் என்ன என்ன நடந்துச்சுன்னு உண்மையை சொல்லு, உன் வாழ்க்கையில் என்னதான் நடந்துச்சப்போ அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம ரோஹிணி இருந்துட்டு நான் எதையும் உங்ககிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, அதான் எல்லாத்தையும் கேட்டுட்டீங்கல்ல அப்புறம் என்ன அப்படின்னு, நீங்கள் எதுவும் எனக்கு ஹெல்ப் பண்ண தேவையில்லை அப்படின்னு. ரோஹிணி ஏன் அப்படி பேசுகிற, அவங்க ரொம்ப நல்ல மனசுக்காரங்க, உனக்கு கண்டிப்பாக உதவி பண்ணுவாங்க, கிருஷ்ணனி அந்த வீட்டில் கொண்டு போய் வச்சுக்கிறதுக்கு அவங்க தான் உனக்கு ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்றாங்க. மா போதுமா, இவங்களோட ஹெல்ப் எல்லாம் எனக்கு எதுவும் தேவையில்லை அப்படின்னு ரோஹிணி சொல்கிறாங்க. சரி ஓகே எதுவும் பிரச்சனை இல்லை, ஆரம்பத்தில் நீ ஏதோ பேசுகிறேன்னு நினச்சிட்டு அமைதியாக இருந்தேன், ஒரு லாஸ்ட்டாக பேசினல ஒரு டைலாக்கு எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னோ கிறிஷ் என்னோட பையனோ அந்த வீட்டுக்கு தெரிஞ்சதுன்னா என்னோட நிலைமை ரொம்ப மோசமாக இருக்கும்னு, அதை மட்டும் நான் வீடியோ எடுத்து வச்சிருக்கேன், வேணா ஒரு ஷாம்பிள் பார்க்குறியா அப்படின்னு அந்த வீடியோவை ப்ளே பண்ணி காமிக்கிறாரு. ரோஹிணிக்கா ரொம்ப பயமாயிருச்சு, என்னடா கடவுளே அப்படின்ற மாதிரி முத்து அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ மட்டும் முத்து சொத்துன்னு சொல்லு, ஏன் இவ்வளவு நேரம் என்னோட உதவியே தேவையில்லைன்னு சொன்ன அப்படின்றாங்க. இப்போ நீ உண்மையை சொல்கிற அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ரோஹிணி நடந்த விஷயத்தை பற்றி கொஞ்சம் லைட்டாக சொல்கிறாங்க. ஏன்னா அடிக்கடி இந்த விஷயத்த பேசுறதுனால எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருச்சு, விருப்பம் இல்லாமல் எங்கள் அம்மா ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சாங்க, அப்போ தான் கிறிஷ் பிறந்தான், இருந்தாலும் அவர் இறந்து போயிட்டாரு, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் திரும்பவும் அம்மா கூடவே இருந்தேன், எனக்குன்னு ஒரு வாழ்க்கையை நான் ஏற்படுத்திக்கணுங்கிறதுக்காக தான் மனோஜை பார்த்தேன், அவரை கல்யாணம் பண்ணினேன், அதுக்காக நிறைய பொய்களை சொன்னேன், என் வாழ்க்கையை காப்பாற்றிக்கிறதுக்காக தான் இது எல்லாத்தையும் பண்ணேன், தயவு செஞ்சு இந்த விஷயத்தை வீட்டில் யாருக்கிட்டையும் சொல்லிடாதீங்க, அப்படி சொன்னீங்கன்னா என் வாழ்க்கை எதுவுமே இல்லாமல் போயிடும், இத்தனை நாள் நான் பட்ட கஷ்டம் எல்லாமே பொய்யா போயிடும் அப்படின்னு. நீ டோட்டலாகவே பொய்யோட உருவம் தான், உனக்கு என்ன பொய்யா போயிடும் உண்மையாக போயிடும்னு வேற, நீ பண்ணினது எல்லாமே தப்பு, இப்போவே எல்லார்கிட்டையும் போய் மன்னிப்பு கேளு, நான் பண்ணினதெல்லாம் தப்பு, நான் சொன்னதெல்லாம் பொய் அப்படின்னு. அதுக்கப்புறம் என்ன, அன்னைக்கு ஏற்கனவே ஒரு உண்மை தெரியும் போது என்ன நடந்துச்சோ அதுதான் நடக்கும், ஆனால் திரும்பவும் ஏற்றுப்பாங்க. இப்போவும் நீ பொய்யை தான் சொல்ல போகிறேன் அப்படின்னா என்னால் உனக்கு எந்த உதவியும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம முத்து சொல்கிறாரு. ப்ளீஸ் முத்து, எனக்கு கொஞ்சம் டைம் கொடு, இப்போதைக்கு என்னால் வீட்டில் சொல்ல முடியாது, என் நிலைமை சரியில்லை அப்படின்னு திரும்ப திரும்ப கெஞ்சுறாங்க, காலில் விழுந்து கெஞ்சுறாங்க. ஆனால் முத்துவோட மனசு மாறல. மீனாவை பார்க்குறாரு, மீனாவும் முத்துவை பார்க்குறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். முத்துவும் மீனாவும் என்ன முடிவெடுக்க போகிறாங்க, முத்துவும் மீனாவும் சொல்கிறதுக்கு ரோஹிணி ஒத்துக்க போகிறாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.